Good morning. சரி, எல்லாருமே இன்னைக்கு பிங்க் கலர்ல வந்திருக்கீங்க. பிங்க் கலர் என்ன எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? அழகா இருக்கு. எல்லாருமே டீச்சர்ஸ்லாம் எல்லாமே என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க? பிங்க் கலர்ல எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன பண்ணாங்க சொல்லுங்க பாப்போம். ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க? ஆ, தமிழ் தாய் வாழ்த்து பாட சொன்னாங்க. அப்புறம் ஆ புரியல. அட்டென்ஷன், தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு தான் அப்புறமா அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டி சொன்னாங்க, அப்படிதானே? அட்டென்ஷன் பண்ண சொன்னாங்க. ஆ? தமிழ் தாய் வாழ்த்து பாடினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? டீச்சர் பேசினாங்க. என்ன சொன்னாங்க? என்னது, ரெண்டு நிமிஷத்துல என்னன்னு கேட்டாலே மறந்துட்டேன். அப்புறம் நான் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பிங்க் டேல என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா நாங்க ஒண்ணுமே பண்ணல, தூங்கணும்னு சொல்லுவீங்களா? ஆ? அடுத்து என்ன பண்ணாங்க மிஸ்? என்ன பண்ணாங்க? இப்போ இந்த ப்ரோக்ராம் பிங்க் டே ப்ரோக்ராமோட இன்சார்ஜ் யாரு? என்னது, நாளைக்கு நீங்க ஒரு ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூட்ல வேலை பாக்குறீங்க, ஏதோ ஒரு இதுல பாக்கு பண்றீங்க அப்படின்னா அடிப்படையா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க இங்க இருந்து கத்துக்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே அதுக்காக தான் வைக்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க நேரா ஒழுங்கா ரெண்டு காலையும் சமமா வச்சு அப்படி நின்று தமிழ் தாய் வாழ்த்து பாடணும். அப்புறம் அந்த ப்ரோக்ராமை யார் நடத்துறாங்களோ அவங்க வந்து யாரை தலைமை ஏற்று நடத்துறாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, தலைமை ஏற்று நடத்தி தருமாறு சொல்லுவாங்க. அவங்கள இன்னொருத்தவங்க என்ன செய்வாங்க, வழி மொழிஞ்சு தருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வரவேற்பு. உங்களை எல்லாம் என்ன செய்யணும், வரவேற்புரை ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தலைமை ஏற்று யார் நடத்தி தராங்களோ அவங்கள தலைமை ஏற்று ஒரு ஸ்பீச் ஒண்ணு பேச இப்ப சொல்றாங்க. இப்ப நான் பேச வந்திருக்கேன்ல, அது மாதிரி யாரு யாரை நீங்க வந்து தலைமை ஏற்று நடத்த வர்றீங்களோ அவங்கள என்ன பண்ண சொல்லுவாங்க, தலைமை ஏற்று நடத்தி தரணும். அதுக்கப்புறம் தான் நீங்க பண்ற ப்ரோக்ராம்லாம் வைப்பாங்க. லாஸ்ட்ல என்ன செய்வாங்க, லாஸ்ட்ல இவ்வளோ ப்ரோக்ராம் நீங்க நிறைய ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்கல்ல, இப்போ ஃபிஃப்த்ல உள்ளவங்க யாராவது சொல்ல, நிறைய இப்ப ஏழு வருஷமா நீங்க இங்க படிச்சிருக்கீங்க, எவ்வளோ ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்ல என்ன செய்வாங்க?
முர்ஷித் சொல்லு.